என்ன மாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. நல்லா இருக்கேன் வள்ளி, நல்லா இருக்கேன். என் பொண்ணு இப்போ தான் அமெரிக்காவிலேருந்து வந்தா, தெரியுமா உனக்கு? அப்படியா? பொண்ணு எங்க? இந்த பொண்ணு தானா உங்கள் பொண்ணு? ஹாய்மா, நீ தான் அமெரிக்காலேருந்து வந்தியா? இவ்வளோ அழகா இருக்க நீ.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்கீங்க நீங்க.
இது எதுக்குன்னு எனக்கு தெரியாதா? எங்கள் அண்ணிக்கிட்ட பேசி காஃபி வாங்கின மாதிரி என்கிட்ட ஐஸ் வச்சு எதையோ வாங்க பார்க்குறாங்க. <laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க. என்ன அழகா போகுது இந்த பொண்ணு, இதை போய் அவ அப்படி சொல்லிட்டாளே. என்னாச்சுமா வள்ளி? யாரு என்ன என் பொண்ணை பற்றி சொன்னாங்க? அது ஒன்றும் இல்லை மாமி, விடுங்க. சொன்னால் உங்கள் மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
அடி பாவி, சின்ன பொண்ணை கோத்து விடுறதுக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
சொல்லுமா வள்ளி. அது ஒன்றும் இல்லை மாமி, நான் சொல்கிறத நீங்கள் உன் மனசோட வச்சுக்கோங்க, சரியா? எப்போ பார்த்தாலும் என்னை இந்த அத்தை வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்க, என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பப்போ எங்கள் வீட்டுக்கே வருவா இந்த சின்ன பொண்ணு. அப்படியா? ஆமாம் மாமி, அது மட்டும் இல்லை, சும்மாவே எப்போ பார்த்தாலும் எங்கள் மாமி வந்து வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க என்னைய. இப்போ என் நாத்து வேற ஊர்லேருந்து வந்துட்டா, அதனால் என்னால் இருக்க முடியுமா? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் கிளம்புறேன் அப்படின்னு இப்போ தான் மாமி சொல்லிகிட்டு இருந்தா. ஓஹோ, இதுக்கு தான் 2 நாள் குழந்தை எங்கள் அம்மா வீட்டில் இருக்கட்டும் அத்தை அப்படின்னு சொல்லி அங்கே விட்டுட்டு வந்தாளா? பார்த்தீங்களா மாமி, நான் சொன்னது சரியாக போச்சு. வேற என்னெல்லாம் சொல்லியிருக்கா என் மருமவ? பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நீங்கள் தான் உங்கள் மருமவ அப்படின்னு பாசமாக சொல்கிறீங்க. ஆனால் அவ என்ன சொன்னா சொல்லு.
வள்ளி வில்லி வேலையை தொடங்கிட்டா.
என்ன சின்ன பொண்ணு, எப்போ பார்த்தாலும் நீ வெளியவே சுற்றிட்டு இருக்கியே, உங்கள் அத்தை மட்டும் வீட்டில் தனியாக கஷ்டப்பட மாட்டாங்களா எல்லா வேலையும் செஞ்சு அப்படின்னு கேட்டிருக்கேன் மாமி. அதுக்கு அவ ஆமாக்கா நீங்கள் சொல்கிறது சரிதான், எங்கள் அத்தை கஷ்டப்படுறத என்னால் கண் கொண்டு பார்க்க முடியாது, அதுதான் நான் வீட்டுக்கே போகாமல் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கா மாமி. அப்படியா? அப்படி இல்லாமல் சொல்லியிருக்கா? ஆமாம், இதில் நான் போய் சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது, நீங்களே சொல்லுங்க. பார்த்து எதுனாலும் பத்திரமா இருந்துக்கங்க. வரட்டா? அவளை நான் கவனிச்சுக்கிறேன். வள்ளி, இந்த மாதிரி எது நடந்தாலும் என்கிட்ட வந்து அப்பப்போ தகவலை சொல்லுமா, சரியா? சரி மாமி, உங்ககிட்ட சொல்லாமையா? நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் மாமி. அப்புறம் மாமி, வீட்டில் ஒரு 4 முட்டை இருக்குதா? கடத்தெருவு வரைக்கும் போய் வாங்கிட்டு வரணும், அதான் பார்க்குறேன்.
முட்டை தானம்மா, போய் எடுத்துக்க போ, கிச்சனில் இருக்கு. <laughs> சரி மாமி, சரி சந்தோஷம், நான் போய் எடுத்துக்கிறேன். எத்தனை எடுத்துக்கட்டும் மாமி? நாலு தானம்மா கேட்டேன், நான் எடுத்துக்க போ. இல்லை மாமி, கூட ரெண்டு எடுத்துக்கிட்டா நாளைக்கு சேர்த்து குழம்பு வச்சிடுவேன், அதான் கேட்குறேன். ஆறா எடுத்துக்கிறேன், சரியா? சரிம்மா, போய் எடுத்துக்க போ. அப்புறம் எதனால நீ என்கிட்ட வந்து சொல்லிடுமா? ஆ சரிங்க மாமி, இனிமேல் கண்டிப்பாக நான் அப்பப்போ வந்து சொல்கிறேன், சரியா?
கூடி இருக்கிற குடும்பத்துல இப்படி கும்மி அடிச்சுட்டியடி வள்ளி. அக்கா, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
கேளு உஷா, உனக்கு இல்லாத உரிமையா?
இல்லக்கா, சின்ன பொண்ணுகிட்ட நல்லா தான் பழகிட்டு இருக்கீங்க, அப்புறம் ஏன் அவளோட மாமியா கிட்ட போய் இப்படி சொல்லி வச்சீங்க?
அது உனக்கே தெரியுமே வள்ளி, அன்னைக்கு ரெண்டு பேரும் என்னைய கூட்டிட்டு போய் என்ன பாடுபடுத்துனீங்க.
ஆ, அதுக்கு பழி வாங்குறாளா இந்த வில்லி? ஐயோ அக்கா, அப்போ உங்களோட அடுத்த டார்கெட்டு நான்?
<laughs> நீ எல்லாம் எனக்கு ஒரு டார்கெட்டே இல்லை உஷா. என்ன இருந்தாலும் என் வீட்டுக்காரரோட தம்பி ஒய்ஃபு நீ, உன்னை போய் நான் அப்படி எல்லாம் பண்ணுவேனா? நீ ஏன் சொல்லு.
அப்பாடா, தப்பிச்சோண்ட சாமி, இல்லைன்னா இவ பழி வாங்கிக்கிட்டே இருப்பா.
உன்னை சும்மா விட்டுருவேன்னு பாத்தியாடி? என் குழந்தைங்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அக்கா, அக்கா.
<laughs> சரி உஷா, வா காபி குடிப்போம்.
ஆ வாங்கக்கா, காப்பி போட்டு தரேன்.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.